அடிக்கிறானே பொண்ணு, அடிக்கிறானே பொண்ணு.
என் பாடைய 10 வருஷம் சத்திரான கம்யூனிட்டி ஏன் என் பாட தூக்குறானுவோ? ஆ சிவபாலா, அவர் வாய் வைடா வாயில.
ஏய் இழுத்தா அவள. ஏய் எழுந்துரு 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 எழுந்துரு, அழுவாத, எழுந்துரு, அடிக்காத வா.
எழுந்துறியா எழுந்துறியா எழுந்துறியா? ஐயோ அப்பா, ஒரு மாட்டேன்.
நீலி வேஷம்.
ஏங்க
ஏய் நீலி வேஷம் போடா, எழுந்துரு.
இங்க இல்ல இங்க இல்ல.
நீ உன சாவடிக்காம விட போறதில்ல, எழுந்துரு.
ஏங்க என் பொண்ணை போட்டு அடிக்காதீங்க
அப்படிங்க
எழுந்துறியா?
பாவமே.
பொண்ணை போட்டு அடிக்கிறாங்க பொண்ணை.
ஏய் எழுந்துரு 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 எழுந்துறியா?
எழுந்துறியே, எழுந்துருன்னு படுக்க வச்சிரு. படுக்க வச்சு மேல ஏறிக்கு நீ எழுந்துரு.
ஐயோ எழுந்துறியா? எழுந்துரு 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 எழுந்துரு.
ஏய் எழுந்துரு, கை கொடுக்குவா, தூக்குடா அவள.
ஏய் ஓகே, ஏண்டா பிசில போறானா?
என் மகராசன்டா நீ. ஐய் விசிற போறான், விசிற வச்சிடுறேன் நானு.
எழுந்துரு. உன் காலுக்கு பூனை எழுந்துறியா?
ஏய்
எழுந்து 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 எழுந்துறியா?
ஈத்தா ஈத்தா ஏந்திரு, பண்ணா வாட்டமா உக்காந்துறான். ஏந்திரு.
எழுந்துறியா?
ஏய்
ரோஹித் எழுந்துறியா? எழுந்து குற்றம் என்ன செய்தேன்? எழுந்துறியா?
பாட்ட பாரா.
அப்பா,
என்ன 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 என்ன
குற்றம் என்ன செய்தேன்?
என்ன செய்யற நீ?
கொட்டவரே அப்பா,
அப்பான்னு கூப்பிடாத உன் வாயால என்ன
பற்றி என் மீதில்லையா அப்பா,
அப்பான்னு கூப்பிடாத நீங்கிறேன்.
பற்றி என் மீதில்லையா? ஐயா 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 ஐயா.
என்ன செய்ய?
ஐயோ அடிக்கிறானே, குத்துறானே, அடிக்கிறானே, குத்துறானே, அடிக்கிறானே, குத்துறானே, அடிக்கிறானே, குத்துறானே, அடிக்கிறானே, குத்துறானே, அடிக்கிறானே, குத்துறானே.
அவனே அடிச்சுக்கிறான், அப்புறம் அடிக்கிறானே குத்துறான்.
நான் என்ன பண்ணுவேன்?
நீங்க வரவாங்கி பெற்ற மகள் வாழ்விழந்து மனம் வந்து
ஆ ஆ
டேய், இங்க என்னடா பண்ற?
ராகுல் இங்க பாரு, என்ன பண்ணிக்கிறா என்ன பண்ணிக்கிறா என்னடா பண்ற?
அடிச்செல்லாம் கீழே இறங்கி போச்சுங்க.
என்னது?
தூக்கி வச்சு ஆஃப் பண்ணிடுறான்.
சரி நீ வா, ஓரம் வாயா.
அப்பா
நீயா அவனே ஆபத்தால ஓரம் இங்க வா.
ஏங்க
வாட்டமா காட்டிக்கு நிக்கிற, காட்டிக்கு நிக்கிற.
அப்பா, நீங்கள் வரவாங்கி பெற்ற மகள் வாழ்விழந்து மணல் வந்து உங்கள் மனைநாடி வந்தேனே, எதற்காக?
ஏய் இங்க வா. ஆ பெற்ற மகள் உன்னை ஏன் பெத்தனை இப்பதான் எனக்கே தோணுது.
எனக்கு எப்பேற்பட்ட துன்பம் நேர்ந்திருக்கிற இந்த நேரத்திலேயே அன்னை தந்தை என்று உன்னை
இம்மா நாள் தெரியல அன்னை தந்தனு இன்னைக்குதான் வந்துக்கிறாரு.
அன்னை தந்தை என்று உன்னை நம்பி வந்த இந்த கண்ணீர் அருள்வதை
ஓஹோ,
தெரியல.
வேண்டும்.
கேக்குறாருல இந்த அனந்து.
குற்றம் என்ன செய்தேன் கொட்டவரே
என்ன செய்யல அதை மட்டும் சொல்லு.
பற்றி என் மீதில்லையா அப்பா, பட்டு
மகாராஜா ஆயம்.
ஆ
ஏய் ஏய் கம்முனு உங்க அம்மால பொழந்துரும் அப்படியே.
நான் என்ன பண்றது?
அட
ஐயோ ஐயோ, பொண்ணு அடிக்காதடா, வேற ஆகல.
ஏய் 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 கோவத்தை அடக்கு.
மகாராஜா
என்ன என்ன என்ன
கருத்தா கேட்கணும்.
நான் என்ன சொல்றேன்?
குற்றம் என்ன செஞ்ச சுற்றவரே அப்பா? என்ன குற்றம் செஞ்ச?
என்ன குற்றம் செய்யல?
என்ன ஏன் அடிக்கடி கேக்குறீங்க?
என் மகனாக விளங்கக்கூடிய யார்?
மகாராஜா பாப்பா படிக்க வச்சுமே காலேஜ்.
ஆமா,
இந்த செவிடாவுக்கு பிறந்தது.
யார் தேவடால பொண்ணு?
அடங்க
இதெல்லாம் யாரால? இதெல்லாம் உங்க ரெண்டு பேரால. நீங்க ஒழுங்கா இருந்தா என்ன கேப்பானா? வாடா. யாரு பாரு, யாரு பாரு? சரி சரி, விட்டு விட்டு விட்டு, சமாதானம் ஆயிடலாம்.
ஏய் மகாராஜா எத்தனை புள்ள?
சொல்லு.
ஏய் வாடியா, ஒருத்தங்க வாடியா.
ஐயா
ஏய் உம்மள கோவம் வந்து ஒரே மாதிரி இருக்குமா? ஒருத்தன் நக்கிருவேன் நானு, நக்கிருவேன்.
ஏய்
சக்கரைன்னு சொல்றியா?
ஆ அதை காடு, அதை
சக்கரை வேணுமா தேன் வேணுமா?
மோசமான பசங்க.
காடு, அதை காடு. கொண்டா. ஐயோ, போ.
பேசவே கூடாது அவரு.
அது ஏன் ஒரு நீங்க ஒரு நாட்டுக்கு அரசன், இதோ எங்க வீட்டுல ஏதாச்சும் ஒரு தவறு செய்திருந்தா
ஏன் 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 நாட்டுடைய அரசனாச்சு தவறு செய்திருந்தால்
முடியல முடியல.
அன்னைக்கு ஏன் 8 மணி சாப்பாடு பண்ண அன்னைக்கு சொல்ல முடியல. ஐயா, ஐயா.
இதுவே உன்னுடைய பொண்ணு சாதனா தப்பு பண்ணிருந்தா இதானே சொன்ன இப்ப.
வாவ் வேண்டாது. ஏய் இன்னாலும் அழைத்து இது தவறான வயதில் இந்த பிள்ளை பெற்றிருக்காங்க.
சரி, உன் பொண்ணு எத்தனை நாள்
இந்த பொண்ணு நம்ம நாட்டுல இருந்ததுன்னா நம்ம நாட்டுக்கு அசிங்கம்.
இருக்க கூடாது.
அப்புறம் கையை வெட்டி, காலை வெட்டி, கண்ணை நோண்டி, மொட்டை எடுத்து, கரும்புலி சிம்பளி குத்தி நம்ம நாட்டுல வீதி உலா வரும்.
கைய வெட்டி, காலை வெட்டி, அண்ணன் நோண்டி, மொட்டாச்சு, வீதி உலா வரும்.
ஆனா இப்ப அரசாங்கத்துல என்ன நடந்தது?
என்ன நடந்தது?
உம்மால எங்களுக்கு ஒரு சட்டம், உம்மால உங்களுக்கு ஒரு சட்டமா?
உங்களுக்கு ஒரு சட்டம், அம்மாலையா?
கட்டா கையா, கட்டா கையா, அட்டென்ஷன் ஸ்டாண்ட் அட்டென்ஷன் கண்ணா கண்ணா மண்ணா காது.
எப்பா கத்திட்டா
ஒருத்தனா கொடை ஏத்துறாங்க.
நீ தானே சொன்ன.
எத்தனை பிள்ளை பெத்தா?
ஒரே ஒரு பொண்ணு பெத்தண்டா, அதுக்குதான் இந்த நிலைமை. என்ன
ஒரு பொண்ணு பெத்தையாடா
ஓஹோ, மக்கானாச்சா ஆக்கானாச்சா?
மக்கானாச்சா? ஓஹோ, ஒரு பொண்ணு பெத்தையாடா நீ ஊரு மேல விட்டாயாடா.
ஆஹா,
வந்துடுறேன்.
ஊரு மேல விட்டா? சொல்லு சொல்லு சொல்லு.
மறு புள்ள பெத்து
அடடடடடடா, இன்னொரு புள்ள பெத்து இருந்தா
மகாராஜா, மறு புள்ள பொட்டா, ஒரு புள்ள பத்து இருந்தா, மறு புள்ள பெத்திருந்தா
மறு புள்ளா பெத்து இருந்தா
மனம் கட்டி போயிடுவேன்.
இந்த வயசுல நம்ம நாட்டு மக்கள் ஏதாச்சும் கேவலமா பேசுவாங்க, அயல் நாட்டு மன்னர்கள் ஏதாச்சும் பேசுவாங்க.
இந்த வயசுலயும் பேசுவாங்களே, அதான் பேசிட்டியடா, மாத்திரம் பேசிட்டிய.
நீ வசனமாகற உங்க பொண்டாட்ட பார்த்தா இப்ப கருப்பு கட்சியா நான் போட்டா அந்த தேவிட காலை போடுறா போடுறா.
ஆமா, என் மனைவி அவள் கற்பு கரசி, கற்பு கரசி. என்னடா என்ன காலம்?
திரும்பி பாரு, திரும்பி பாரு,
ஐயோ ஐயோ, காட்டாடா. என்ன பண்ணி நீ வா, நீ வா, நீ வா, நீ வா.
போடு போடு.
ஏய், எங்க வர்ற? வாங்க. ஏய், வாடி.
சாமி, என்னால முடியலடா.
நானே என்னடா இது பொண்ணு மாசமாவதுல கோலத்துல இருக்கிறேன். ஏய், நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க? என்ன பண்ணி ஏற்கனவே மாசமாகிறது போதா? ஏய், வாங்க. நான் என்ன சொல்றேன், இங்க பாரு, உன்னுடைய கணவராகப்பட்ட அந்த இராணியாக்கரன் இறந்து 33 மாசம் ஆகுது.
அப்பா
ஏய், கேக்குறதுக்கு மட்டும் சொல்லு, 33 மாசம் ஆகுது.
ஆர்டர் ஆர்டர் ஆர்டர்.
இங்க பாரு.
இரு ஒரு நிமிஷம்,
வாங்க, அதை பாரு. கதை எதுவும் விட மாட்டேன், கரெக்டா இருக்கும்.
தயவு செய்து.
கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
இது வந்து நாங்க தனியா எதுவும் செய்யல, இது நாடகத்தில் வர பிரகாரம் தான். தன் மகள் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அடிச்சுட்டு இருக்காரு.
இதெல்லாம் கொஞ்சம் தான் காமிக்க அவ்வளவுதான்.
இந்த வயிற்றுக்க பிள்ளை பிறந்தா இதுக்கப்புறம் நாடகமா போகும். நாங்க டைம் ஆகல, சரியா? 7 மணி ஆனாலும் கதையை சுருக்க மாட்டோம், மன்னிக்கணும்.
ஏய், நான் ஏன் இவ்வளவு கோவப்படுறேன்?
ஏய், இங்கேன்ற வந்து பேல்றமா ஏன்றா.
ஏய், காரணம் என்ன?
ஓஹோ, இருந்து ஆச்சு.
கணவன் இறந்து 33 மாசம் ஆகுது. ஆனா இந்த நேரத்துல நீ கர்ப்பமா இருக்கிறீ, எவன் கூட போய் நீ சொல்லுவாங்களா?
ஆமா. ஐயோ, சொல்லுங்க.
சொல்லு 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 சொல்லு. என்ன சொல்ற? ஏய், மப்பில்லாமல் மழை பெய்யுமா? அது என்ன கதை? அது என்ன கதை? ஆனா மாலம் இல்ல பிள்ளை வருமா? மப்பு இல்லாம மழை வருமா? மப்பில்லா மழை பெய்யுமா?
அது என்ன கதை?
அது என்ன கதை? ஆனா மழை இல்ல பிள்ளை வருமா? ஏய், மப்பு இல்லாம மழை வருமா?
நல்லா கேக்குறேங்க. ஆஹா, மப்பு ஒன்னா சேர்ந்துதான் மழை வரும், தண்ணி வரும்.
மழை வருமா? சேர்ந்தால்தான் மழை வரும். மணவாளன் இல்லாமல் யாருன்னா புள்ள வைக்க முடியுமா?
வாத்தா உனக்கு புள்ள உனக்கு யாரு?
எப்படி வந்தது புள்ள?
கேளு கேளு.
ஏய், என்ன புள்ள வந்தது? என்ன புள்ள வந்தது?
முன்னாடி புள்ள.
அடிக்காதீங்க.
நீ ஒழுங்கா சொல்லு.
என்ன புள்ள வளர்த்துக்கிறான்?
நான் சொல்றேன். போன நான் இருடா, டேய், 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 ஐயோ ஐயோ, ஆடா.
என்ன புள்ள வளர்த்துக்கிறான்? என்ன புள்ள வளர்த்துக்கிறான்? வாத்தா என்ன புள்ள? டேய், வாத்தா என்ன புள்ள வளர்த்துற?
டேய் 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 டேய், துணியை குடுறா.
என்ன
டேய், மானம் போகுதுடா. ஏறினே போன மாதம்ல ஏதோ குடுறா அவகிட்ட.
எங்கடி போறவனே?
இந்த பாரு, எப்படி வந்தது? யார் காரணம்?
பா
யார் காரணம்? யாரு காரணம்? தெரியுது இல்ல?
வாழ வாழ விட்டா பிள்ளை பேரானே, பிள்ளை பேரானே.
சபாஷ்.
நீ சொல்வது உண்மைதான்.
ஆ ஆ.
நீ மனமுறி மப்பில்லாத மழை பொழியாது, மணவாளர் இல்லாத பிள்ளை பிறக்க முடியாதுதான்.
மழை பொழியாது, ஆ முடியாதுன்னு தெரியுதுல்ல.
ஆமா.
அப்புறம் எப்படி இது வந்து, எப்படி இது வந்து? டேய் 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 மூடுறா டேய். ஏறுனே அவ ஒரு பக்கம் மானத்தை வாங்கிட்டா, அத நீ என்ன ஒரு பக்கமா சீக்கிரம்
கட்டுறேன் கட்டுறேன் கட்டுறேன்.
அதுக்கு
காட்டி நிக்கிற பாரு, காட்டி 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 நிக்கிற பாரு. ஐய், அது மட்டும் கிடையாது, அச்சு இல்லாமல் தேர் ஓடுமா? அது என்ன அது என்ன காலே?
ஓ
ஒரு தேர் ஓடணும்னா இன்னும் அவ தாலி அறுத்துருவா அவளுக்கு. ஏய், ஒரு தேர் ஓடணும்னா அதுக்கு அச்சு இருக்கணும்.
ஆமா.
அந்த அச்சு இல்லாம தேர் ஓட முடியாது. ஒரு பொம்பளை மாசமாகணும்னா ஒரு ஆம்பளை இருக்கணும். ஆம்பளை இல்லாம ஒரு பொம்பளை மாசமாக முடியாது. வீட்டுக்காரர் இறந்து 33 மாசம் ஆகுது. இப்ப நீ மாசமா இருக்கிறியே, இதுக்கு எந்த ஆம்பளை காரணம் சொல்லு சொல்லு. என் மானத்தை வாங்காதீங்க.
அப்பா
ஏய் ஏய் இரு.
இன்னைக்கு கட்டி கற்பூரமா,
ஐயோ ஐயோ,
ஐயோ,
இன்னைக்கு கட்டி கற்பூரமா கரையாத ராஜமுக.
அவ எதுக்குறா இது? ஐயோ ஐயோ, இதான் நான்
ஐயோ, எங்க அம்மா போயிட்டாளே. ஐயோ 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 ஐயோ,
இந்த சின்ன வயதிலே
அம்மி.
நான் சித்தாட கட்ட, ஐயோ இன்னைக்கு நான் சித்தாட கட்டையிலே. அப்பா என்ன பணம் முன்னாத செத்துட்டா ஒரு வெறப்பாகுது. இன்னைக்கு போய் வாரம் போய் வாரண்டா. அந்த 5 வயது நில, அந்த 5 வயதிலே அந்த அறியாத ராஜமுக இன்னைக்கு கட்டு கற்பூரமா.
ஏன்றா?
நான் ஒப்பாரி பாட்டு பாட போறான்.
நாங்களே எங்க அம்மா போயிட்டே இருந்தாலே எங்க அப்பா அடிச்சானே.
முடியாது.
மகாராஜா மகாராஜா மகாராஜா,
ஆமா.
என்னடா
இன்னைக்கு போய் வாரம் போய் வாரண்டா.
என்னமா நடிக்கிறா பாரு.
ஐயா இந்த புத்தி உள்ள இந்த பொட்டா பையன்
யாரு போட்ட பையன்? வயிற்று அடி போன.
ஆம்பளை இல்லையா? என்ன போஸ்ட் பண்ண சொல்லி
ஏய், இவன் ஏன் இப்படி இருக்கிறான்?
யுவனேஷ் யுவனேஷ் யுவனேஷ்.
அவன் சாவல உண்மையாவே செத்த மாதிரி நடிக்கிறான்.
ஏன்? ஓஹோ, நடிக்கிறா
அம்மி.
அவன் வீட்டுக்காரன் கோபத்துல நம்ம பொண்ணு அடிக்கிறத நம்மளே அடிக்கிறானே,
அடிக்கிறானே.
ஏய், சில பொண்டாட்டிக்கு உண்மையாலுமே இதே மாதிரிதான்.
செத்த மாதிரி நடிச்சா.
ஆ.
ஆம்பளை அடிப்பா.
இந்த மாதிரி.